நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து கொண்டு இருக்கும் Yusuf voice over channel subscriber அனைவருக்கும் எல்லாருக்கும் ஹலோ வணக்கம். அதாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் வந்து திரு எக்ஸ்எம்எல்ஏன்னு சொல்லலாம், எக்ஸ் மினிஸ்டர்னு சொல்லலாம், ஏடிஎம்கே பீரியடில் திரு செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அது வந்து மிகுந்த வந்து ஒரு தமிழக வெற்றி கழகத்தை வந்து ஒரு மிகுந்த பலமாக வந்து அமைஞ்சிருக்குன்னு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். மென்மேலும் பார்த்திங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய தலைகள் வந்து இணையறதுக்கு வந்து இன்னும் அதிகமாக வந்து வாய்ப்பு இருக்குது. நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாட்டிலே பார்த்திங்கன்னா நம்ம தளபதி சொல்லியிருப்பார், நம்மளை வந்து நம்மளோட கை கோர்த்து நம்மளை நம்பி வரவங்களையும் நம்ம வந்து வரவேற்கணும் இல்லையா அப்படின்னு வந்து நம்ம தளபதி சொல்லியிருப்பார். அந்த வகையில் பார்த்திங்கன்னா அவர் வந்து இன்ன வரலும் கரண்ட்டில் வந்து எம்எல்ஏவாக இருந்தார் ஏடிஎம்கேல. நேற்று க நேற்று பார்த்திங்கன்னா திரு அப்பாவு அவர்கள்கிட்ட வந்து ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டு, அதாவது நேற்று காலையில் எம்எல்ஏவாக இருந்தவர் வந்து சாயந்தரம் எம்எல்ஏவாக இல்லை, ராஜினாமா பண்ணிவிட்டு நம்ம டிவிகேவோட தமிழக வெற்றி கழகத்தில் வந்து நம்ம தலைவர் தளபதி விஜய் அண்ணா அவர்கள் முன்னிலை வந்து இணைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட ஆதரவாளர்களும் வந்து நிறைய பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மென்மேலும் நம்ம கட்சிக்கு வந்து ஒரு பெரிய பலமாக வந்து ஒன்று அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இணைய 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 வந்து எதிர்கட்சிகளுக்கு வந்து வயிற்றுல வந்து ஒரு புளியை கரைக்குதுன்னே சொல்லலாம். இது இந்த நிகழ்ச்சி வந்து ஏன் இன்றைக்கி கரெக்டாக வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இப்போ திமுகவோட துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதை வந்து பெரிய வந்து பிராண்டாக வந்து மார்க்கெட்டிங்காக பண்ணலான்னு சொல்லிட்டு திமுக வந்து நினச்சிருக்கோம், அவங்க கட்சி நினச்சிருக்கலாம். ஏன்னா அவர் வந்து துணை முதலமைச்சர். அதுவும் இல்லாமல் எல்லா சோஷியல் மீடியாலும் சரி, எல்லா செய்தித்தாள்களும் சரி, லைவாக வந்து அவரோட பிறந்தநாள் கொண்டாட்டத்தை வந்து நிகழ்ச்சியாக காட்டலான்னு நினச்சிருப்பாங்க. அதை அதை முறியடிக்கிற மாதிரி நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட நிகழ்ச்சி வந்து இன்றைக்கி வந்து பயங்கர ஒரு மாசாக வந்து பண்ணியிருக்காங்க, சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே அதுதான், எங்கே பார்த்தாலும் எந்த சோஷியல் மீடியாலேயும் சரி, இல்லை நியூஸ் சேனல்ஸ் மீடியாலேயும் சரி, அந்த திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட பிறந்த நாளை மறந்துட்டு திரு செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சும்மா தளபதி சொன்ன மாதிரி லோக்கல் மீடியாலேருந்து சும்மா நேஷ்னல் மீடியா வரலும் சும்மா வந்து எல்லா நியூஸில் வந்து ஃப்ளாஷ் நியூஸ் வந்து நம்ம டிவிக்கே தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கட்சிக்கு வந்து இன்னும் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்துகிட்டே இருக்காங்க. இது சொல்கிறது வந்து உண்மையிலே ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்குது. காலையில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அது வந்து கொஞ்சம் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அறிவிப்பாக வந்து போட்டிருப்பேன். இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் எனக்குள்ளே இருக்க சின்ன சின்ன விஷயங்களை வந்து உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் திரு செங் இந்த வீடியோ மூலிமா திரு செங்கோட்டையன் அண்ணன் அவர்களுக்கு வந்து காஞ்சிபுரம் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி தலைமை சார்பாக வந்து வருக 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 என அவர்களை வரவேற்கிறோம், அன்புடன் வரவேற்கிறோம். அண்ணன் பணி சிறக்க வந்து வாழ்த்துக்கள், எங்களுடைய வாழ்த்துக்கள். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தளபதி சொன்ன மாதிரி தான் இப்போ நான் அதை சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டே பேருக்கு நடுவில் தான் போட்டியே, ஒன்று டிவிகே, இன்னொன்று டிஎம்கே. கண்டிப்பாக பாருங்கள், இதுக்கப்புறம் இன்னும் இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள் வந்து சேர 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 நம்ம டிவிகோ டிவிகேவோட கட்சி வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக போகும். அதுவும் இல்லாமல் சொன்ன மாதிரியே தளபதி சொன்ன மாதிரியே டிவிகே டிஎம்கே அப்படின்ற மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து இருக்கும் அப்படின்றத வந்து நான் இந்த நேரத்தில் ஆணித்தனமாக உங்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதுதான் நான் வந்து உங்கள்கிட்ட நியூஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னது. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலைமை கழகத்தில் வந்து தலைமை ஒருங்கிணைப்பு குழுவில் வந்து பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாலு மண்டலத்தை சேர்ந்த மாதிரி ஒரு பொறுப்பு ஏதோ கொடுத்துருக்காங்க. அது வந்து இதுக்கப்புறம் இன்னும் அஃபிஷியலாக வந்து அறிவிப்பாங்க. இப்போ தான் வந்து இணைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவரோட ஆதரவாளர்களும் நிறைய பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க. கொங்கு மண்டலம் வந்து சில நிறைய நியூஸ் சேனலில் வந்து பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு எதிராக அவர்களுக்கு இணையாக வந்து போஸ்டிங் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து போக போக தான் தெரியும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சார். மென்மேலும் இதுக்கப்புறம் வந்து நிறைய டிவிக்கோட அப்டேட்ஸ்லாம் வரும். Bye guys, love you all, take care. உங்கள் யூசுஃப்.